வண்ணாத்தி வெட்டையை வந்து சேர்ந்துட்டோம்.
வள்ளியம்மன் சென்ற இடம் அந்த அவ ஆடிய ஊஞ்சல் கல்லு மலையாக அந்த இடத்தில் ஊஞ்சல் போன்ற ஒரு அமைப்பில் இருக்கின்றது.
டம் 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 டமடமரே டம் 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 டமடமரே டம் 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 ரே டம் டமடம் டம் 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 ரே.
செருவேட்டலை பேசிடுதே, வருகேட்டலை ஓதிடுதே, ஒரு காட்சியுள்ளதே, அதை ஆற்றிடவா பேயலே.
டம் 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 டமடமரே டம் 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 டமடமரே டம் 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 ரே டம் டமடம் டம் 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 ரே.
செருவேட்டலை பேசிடுதே, வருகேட்டலை ஓதிடுதே, ஒரு காட்சியுள்ளதே, அதை ஆற்றிடவா பேயலே.
செங்குருதி சேயோனே மங்கொடிய வேலோனே செவ்வலரி தோளோனே எங்குடிய காப்போனே. கடம்பா இடும்பா முருகா கதிர்வேல் குமரா மருகா துடிவேல் அரசர் கரசே வடிவேல் அருள்வாய் மலர்வாய். மாமழ பெய்திடுமா மாநிலம் ஓங்கிடுமா புகழி தாங்கிடுமா, குடிகளும் ஓங்கிடுமா.
இப்போ வந்து உவந்தையிலேருந்து ரெடி ஆகிட்டோம் போகிறதுக்கு போய் கொண்டிருக்கோம்.
மாமழ பெய்திடுமா, மாநிலம் ஓங்கிடுமா, கொப்புகளி தாங்கிடுமா, குடிகளும் ஓங்கிடுமா.
ரைட், நாங்கள் இப்போ உவந்தையிலேருந்து வெளிக்கிட்டு ஒரு 4 கிலோமீட்டர். அடுத்தது வண்ணாத்தி வேட்டை. முதல் அனுபவம் இது எனக்கு. வண்ணாத்தி வேட்டையே வந்து சேர்ந்துட்டோம். இங்கே நைட் நின்றுட்டு காலையில்
காலையில் குமுக்கன் போய் குமுக்கன் தரிசனம் முடிஞ்சிட்டு நாளைக்கு நைட் வந்து நாவலடியில் தங்குவோம்.
நாவலடியில் சந்திப்போம்.
சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் bati Vlogs.
அறுபடை தனிலே வரும் முருகா முருகா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன், பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன். உன்னை பாடி தொழுவதற்கே என்னை வைத்தேன், உன்னை பாடி தொழுவதற்கே என்னை வைத்தேன் முருகா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.
ஞான மொழி பேசும் முகமொன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று, வேல் வாங்கி நின்ற முகமொன்று, மாறுபடு சூரனை வதைத்த முகமொன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்று.
வேண்டிய மாம்பழத்தை கண
எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்துடன் எங்களுடைய கதிர்காம பாத யாத்திரையினுடைய இரண்டாம் நாளானது இன்றைய தினம் பாகுரவட்டையிலிருந்து அதிகாலையில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பயணத்திலே முருகப்பெருமானுடைய அருளினை வேண்டி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரை வழியாக பயணம் பண்ணி கொண்டிருக்கின்றனர். அந்த அடிப்படையில் எங்களை முருகப்பெருமான் எந்த விதமான இடையூறுகளுமின்றி எங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என நாங்கள் முருகப்பெருமானை வேண்டி அதிகாலையிலே இறை பிரார்த்தனையுடன் நாங்கள் எங்களுடைய இந்த பாத யாத்திரையினை ஆரம்பித்திருக்கின்றோம்.
தேவர் படை தலைமை, தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து தோள்கள் தினவெடுத்து சூரன் உடல் கிழித்து, தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து தோள்கள் தினவெடுத்து சூரன் உடல் கிழித்து கோவில் கொண்டே அமர்ந்த ஒரு வீடு, கோவில் கொண்டே அமர்ந்த
வண்ணாத்திவட்டையிலிருந்து அதிகாலை ஆரம்பித்த பயணம் தற்பொழுது நாங்கள் பறவை குளத்தை நோக்கி வருகை தந்திருக்கின்றோம். பறவை குளத்தில் தற்பொழுது தேநீர் அருந்திவிட்டு மதிய பூசை மற்றும் மதிய உணவு அருந்துவதற்காக நாங்கள் குமுக்கனை நோக்கி பயணிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த பயணத்திலே முருகப்பெருமானுடைய அருளினை வேண்டி நாங்கள் நடைபயணமாக கதிர்காம கந்தனை தரிசிப்பதற்காக நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம்.
வரும் நினைவோடு குறுநகை தெய்வானை மலரோடு உந்தன் குலமகளாக வரும் நினைவோடு திருமண கோலம் கொண்ட ஒரு வீடு,
காலையிலிருந்து வண்ணாத்திவட்டையிலிருந்து புறப்பட்ட நாங்கள் மதிய உணவுக்காக குமுக்கனம்மன் ஆலயத்தை வந்தடைந்துள்ளோம். இதனைத் தொடர்ந்து இரவு தங்களுக்காக நாவலடியை சென்றடைய இருக்கின்றோம்.
வண்ண திருப்பரங்குன்றம் என்னும் படை வீடு முருகாறு படை வீடு கொண்ட திருமுருகா.
தற்சமயம் இப்பொழுது பொங்கல்கள் மடைகள் வைத்து அம்மாளை வணங்கிவிட்டு அடுத்த பயணமாக எங்களது பயணம் சிறுவட்டை பெருவட்டைகளை தாண்டி நாவலடி எனும் வைரவர் இடத்துக்கு செல்ல போகின்றோம். இத்துடன் கிழக்கு மாகாண டிவிஷன் இந்த குமுக்கன் ஆலயத்துடன் முடிவு வருகிறது.
தாயே மீனாட்சினி சற்குணவல்லினி தயாநிதி விசாலாட்சினி சாரணியில் வேர் பெற்ற பெரிய நாயகியும் நீ, சரவணனை ஈன்றவள் நீ, பேய்களுடன் ஆடி நீ, அத்தனிடையாக மதில் பெயர் வர வளர்ந்தவள் நீ, பிரணவ சொருவினி பிரசன்ன வல்லினி பிரிய உண்ணாமுலையும் நீ.
அகிலாண்ட கோடி நாயகி நீயே, அன்புடன் நாம் தொழும் காளியும் நீயே, அன்புடன் நாம் தொழும் மாரியும் நீயே, காளியும் நீயே, மாரியும் நீயே, சூலியும் நீயே, தேவியும் நீயே, அகிலாண்ட கோடி நாயகி நீயே.
கருணை தந்து வள்ளி தெய்வானையுடன் அமர் சோலை, வள்ளி தெய்வானையுடன் அமர் சோலை, தங்கமயில் விளையாடும் பழமுதிர் சோலை, மயில் விளையாடும் பழமுதிர் சோலை.
ஏறு மயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே,
ஈசருடன் ஞான மொழி பேசு முகமொன்றே,
கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே,
குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே,
மாறுபட சூரரை வதைத்த முகம் ஒன்றே,
வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே.
அனைத்து பக்த அடியார்களுக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து விந்தியன். நான் வந்து கிட்டத்தட்ட இந்த பாத யாத்திரை வந்து 14 வருடங்களாக மேற்கொண்டு வரேன். அந்த வகையில் கடந்த வருடம் நான் எங்களது பணிப்பாளர் நிர்வாகம் மனுல சமல் பெரேரா அவர்களிடம் இந்த கதிர்காம பாத யாத்திரைக்கு நான் விடுமுறை எடுக்க சென்ற போது அதை அவர் அங்கீகரித்து இந்த நிகழ்வை இளைஞர்கள் மத்தியில் வந்து இதை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். இவ்வருடமும் எங்களது பணிப்பாளர் நிர்வாகம் எங்களை வழி அனுப்பத்தான் உகந்தை வரைக்கும் வந்தார். அவரும் இந்த பக்த அடியார்களை கண்டவுடன் அவரும் எங்களுடைய இந்த பாத யாத்திரையில் இணைந்து கொண்டு இந்த கந்த பெருமானின் அருளை பெறுறதுக்கு நாங்கள் இந்த வியாழை என்ற இடத்துல வந்து இருக்கிறோம். அதே போன்று எதிர்வரும் காலங்களில் இந்த வேலை திட்டத்தை நாங்கள் சிறப்பான முறையில் வழி நடத்துவோம் என கேட்டு இந்த நிகழ்வுக்கு எங்களுக்கு அனைத்து வழியிலும் ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த அன்பான இளைஞர்களை சந்தித்ததில் நான் இன்று பெருமிதம் அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். அவர்களுக்கு எல்லாம் வல்ல கந்த பெருமானின் அருள் ஆசீர்வாதங்களும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை நானும் பிரார்த்திக்கின்றேன்.
கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை?
நன்றி.
கொங்கு மணி நாட்டினிலே குவிந்த மலை எந்த
அனைத்து அடியார்களுக்கும் வணக்கம். இந்த பாத யாத்திரைகள் ஆண்டாண்டு காலமாக இந்த பாத யாத்திரை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்திலே வள்ளியம்மன் ஆறு என்ற ஒரு இடம் இருக்கின்றது. அந்த வழியினூடாகத்தான் இந்த பாத யாத்திரை மேற்கொள்வது வழமையாக இருந்தது. அது இந்த பயங்கரவாத காலத்தில் அந்த வழிகள் அடைக்கப்பட்டு தூர்ந்து போகிற காரணத்தினால் தற்பொழுது யாவரும் அந்த இடத்திற்கு செல்வதில்லை. எனவே இந்த இடத்திலிருந்து சுமார் ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கின்றது. அதை தாண்டித்தான் கட்டகாமத்துக்கும் கதிர்காமத்திற்கு செல்ல கதிர்காமத்திற்கும் செல்வதற்கான வழி இருந்தது. தற்பொழுது அந்த வழிகள் அடைக்கப்பட்டு மறைக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் அந்த வள்ளியம்மன் ஆறு வரை சென்று மீண்டும் இதே வழியாக திரும்பி செல்வது வழமையாக இந்த 6 வருடங்களாக இருக்கின்றது. இதை போன்று அனைத்து அடியார்களும் அந்த இடத்திற்கு தரிசனம் பெற்று செல்லுமாறு அந்த வள்ளியம்மன் சென்ற இடம் அந்த அவ ஆடிய ஊஞ்சல் கல் மலையாக அந்த இடத்தில் ஊஞ்சல் போன்ற ஒரு அமைப்பில் இருக்கின்றது. இந்த இடத்தை புனிதப்படுத்துங்கள், அடுத்த ஆண்டு அதில் ஒரு வேல் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று எங்களிடம் கேட்டுக்கொண்டிருந்தார். அவர் கேட்டுக்கொண்டதற்கு அமைவாக அந்த இடத்தில் ஒரு வேல் அமைத்து தற்பொழுது அந்த இடத்தில் நாங்கள் வழிபாடு செய்து வருகின்றோம். ஓம் நம சிவாய.
கோடிகள் குவிந்தாலும் ஓ மகனை மறவே. ஆ ஆ ஆ ஆ கோடிகள் குவிந்தாலும் ஓ மகனை மறவே, நாடியன் வினை தீர நான் வருவேன், நாடியன் வினை தீர நான் வருவேன். அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக எழு பிறப்பிலும் உன்னை எட்டுவே. ஆ மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையாய்.
பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
மருதமலை மாமணியே முருகையா, சக்தி திருமகன் முத்து குமரனை மறவே நான் மறவே, பக்தி கடலென பற்றி தருகிட வருவே நான் வருவே. பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே, பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே.
வடிவேலழகா மனமாளும் நாயகா கதிர்மாமலையக ஸ்கந்த வீரா சுகந்தங்களின் பிரியனே இந்திரனவன் மருகோனே இமை விலகா மனமே
நான்காம் நாள் மாலை கதிராம கந்தனுடைய தரிசனத்தினை நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். இந்த பயணத்திலே முருகப்பெருமானுடைய அருள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் கிடைக்க வேண்டும் என நாங்கள் எல்லாம் வல்ல முருகப்பெருமானை நாங்கள் வேண்டி நிற்கின்றோம்.
கதிர்காம மலை மீது சதிராடும் மயில் போலே கதி நீ என நானும் கிடந்தேனையா. ராஜகம்பீரா ரணசுர ஜெயந்தா முது பெரும்
இந்த கொடியேற்ற முறையை பற்றி பழைய வரலாற்று கதையை என்ன சொல்கிறாங்கன்னா, 1965ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட கால பகுதிகளில் முருகன் கோயிலில் தானாம் சேவல் கொடி ஏற்றப்படுமா. அதை தெய்வானம்மன் கோயிலில் கொண்டு வந்து பூசை செஞ்சு வள்ளியம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த பள்ளிவாசலில் இருக்கிற கொடி கம்பத்தில் கட்டுவாங்களாம். அதுதானாம் பழைய கதிர்காமம் கொடியேற்ற முறையாம். இப்போ வந்து இந்த அரபு எழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட ஒரு கொடியொன்று ஏற்றி இதுதான் கதிர்காம கொடியேற்றம் என்று சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை இல்லை எந்த அளவுக்கு மாறுபட்டது என்றது எங்களுக்கு தெரியாது. அப்படி தெரிஞ்சவங்க கீழே கமெண்டில் சொல்லிட்டு போங்க.
புது பெரும் தமிழா சரணம் முருகா. தென் தமிழிலங்கை நாயகா அருணகிரி தமிழ் போதுமா அடியவர் கூக்குரல் ராகமாய் ஆறிரண்டு செவிக்கும் வேண்டுமா.
கந்தா கடம்பா அருள் தாரோஹரா இத்திருத்தலந்தான்
வள்ளியை மணந்தாய்.
தித்திக்கும் தேனையும் தினையையும் கொடுத்தார்.
அறுபடை வீட்டின் ஆண்டவா, ஏழுபடை வீட்டில் எழுந்து வா, ஒரு மணி ஓசையில் ஓடி வா, உருகி நின்றோம் குறை தீர்க்கவா.
சிவனின் குமார புவன விலாச அவனிய
கோணேஸ்வரருளை பாட வேண்டும் தமிழ் கோடி மக்கள் சேர்ந்து போற்ற வேண்டும். கோணேஸ்வரருளை பாட வேண்டும் தமிழ் கோடி மக்கள் சேர்ந்து போற்ற வேண்டும். முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். ஆவலுடன் உன்னிடத்தில் ஓடி வந்தேன் வேல் வேல்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல், ஆவலுடன் உன்னிடத்தில் ஓடி வந்தேன் வேல் வேல்.
நாங்கள் ஆரம்பித்த இந்த பெரஹரா ஊர்வலம் எங்களுடைய வள்ளி கோயிலை சென்று வேண்டும். அதனால் வீதியில் இருக்கக்கூடிய நீங்க தயவு செய்து வீதியை விட்டு விலகி நீங்கள் இருந்தவாறு இருக்க வேண்டும். සාමකාමීව හැසිරෙන්න කියලා பொறுப்பு கௌரவத்தை ඉල්ලා සිටිනවා. රැඳී සිටමින් මහවීදියේ කිසිම කෙනෙක් නොරැඳී සිටමින්.
ஆறுமுகம் பார்த்தால் பெருமிதம் தோன்றும், வருவினை மாயம் அழகா குமரா ராஜகம்பீரா ரணசுர ஜெயந்தா புது பெரும் தமிழா சரணம் முருகா. தென் தமிழிலங்கை நாயகா அருணகிரி தமிழ் போதுமா, அடியவர் கூக்குரல் ராகமாய் ஆறிரண்டு செவிக்கும் வேண்டுமா. கந்தா கடம்பா அருள் தாரோஹரா இத்திருத்தலந்தா
வள்ளியை மணந்தாய்.
தித்திக்கும் தேனையும் இணையையும் கொடுத்தார்.
அறுபடை வீட்டின் ஆண்டவா, ஏழுபடை வீட்டில் எழுந்து வா, ஒரு மணி ஓசையில் ஓடி வா, உருகி நின்றோம் குறை தீர்க்கவா.
சிவனின் குமார புவன விலாச அவனியாளும் கதிர்காம கந்தா சிவனின் குமார புவன விலாச அவனியாளும் தேவா தென் தமிழிலங்கை நாயகா அருணகிரி தமிழ் போதுமா, அடியவர் கூக்குரல் ராகமாய் ஆறிரண்டு செவிக்கும் வேண்டுமா. கந்தா கடம்பா அருள் தாரோஹரா.